நண்பர்களுக்கு எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் நம்முடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா ஜி அவர்கள் இன்று நம்முடைய திருமயத்துக்கு வந்திருந்தார்கள் காரணம் இதற்கு முன்பு தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது வந்த பொழுது இங்கே இருக்கின்ற திருமயத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய பைரவர் சுவாமி சிவபெருமான் இங்க இருக்கக்கூடிய பெருமாள் அவங்கள தரிசிப்பதற்காக அன்னைக்கு ப்ரோக்ராம் இருந்துச்சுங்க ஆனா அன்னைக்கு வெதர் சரியில்லாத காரணத்தினால அவர்களால வர முடியல அன்னைக்கு அமித்ஷாஜி அவர்கள் உத்தரவாதம் கொடுத்திருந்தாங்க நான் தேர்தல் முடிவதற்கு முன்பாக மறுபடியும் வந்து சாமி தரிசனம் செய்துவிட்டு நான் செல்கின்றேன் என்று உத்தரவாதம் கொடுத்துருந்தாங்க அதன்படி இன்னைக்கு கடைசி நாள் பிரச்சாரத்தினுடைய கடைசி நாளாக இருக்கக்கூடிய இன்று நமக்காக நம்ம வந்து உத்தரவாதம் கொடுத்துருக்குறாங்க நான் கடைசி நாளுக்குள்ளே வந்துடுறேன்னு சொன்னாங்க இன்னைக்கு வந்து இங்கே சாமி தரிசனம் முடித்து விட்டு இந்த ஒரே ஒரு ப்ரோக்ராமுக்காக மட்டும் தமிழகத்திற்கு வந்திருக்காங்க அதை முடித்து விட்டு இங்கிருந்து கிளம்பி சென்றிருக்கின்றார்கள் நம்முடைய தொண்டர்கள் தலைவர்கள் எல்லோரும் கூட உள்துறை அமைச்சரோடு இருந்து அவருக்கு அந்த தரிசனத்தை ஏற்பாடு செய்து கொடுத்து அதன் பிறகு வழியனுப்பை வைத்துவிட்டு நாங்களும் கிளம்புகின்றோம் அதே நேரத்தில் நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இன்று உங்களுக்கு தெரியும் குமரி முனையில விவேகானந்தர் பாறையில இன்றிலிருந்து ஒன்றாம் தேதி வரை ஒன்றாம் தேதி சாயங்காலம் வரைக்குமே அவங்க வந்து தியானத்துல இருக்கிறாங்க நாற்பத்தி எட்டு மணி நேரம் ஆஹ் நமக்கு தெரியும் ஒரு பெரிய சரித்திரம் இருக்கு விவேகானந்தர் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி இரண்டுல டிசம்பர் இருபத்தி நான்கு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு மூன்று நாட்கள் அங்கே கடிதமும் செஞ்சாங்க அதன் பிறகுதான் நம்முடைய பாரத அன்னை இந்தியாவுடைய தன்மை அடுத்த இந்தியாவுடைய வளர்ச்சி இதையெல்லாம் கூட விவேகானந்தர் அவர்கள் தன்னுடைய தவத்தின் மூலமாக அங்கே உணர்ந்ததாக பல இடத்துல பேசியிருக்காங்க இன்னைக்கு நம்முடைய பாரத பிரதமர் அங்கே வந்திருப்பது நமக்கு பெரிய பெரும் மகிழ்ச்சி அடைக்குது அளிக்குது அதுவும் குறிப்பாக தன்னுடைய பிரச்சாரத்தினுடைய கடைசி நாள் எல்லா பிரச்சாரத்தையும் முடித்துவிட்டு பஞ்சாபிலிருந்து நேரடியாக அங்கே வந்திருக்கிறாங்க ஆஹ் இரண்டு அதனால கட்சி நிகழ்ச்சி கட்சி நண்பர்கள் அங்கே யாரும் கூட செல்ல வேண்டாம் என்று வலியுறுத்தி இருக்கின்றோம் அது பிரதமர் அவருடைய தனிப்பட்ட ஒரு நிகழ்வு அதனால் கட்சி அங்க யாரும் கூட வரவேற்பதற்கோ பிரதமர் அவர்களை வலியுறுப்புவதற்கோ தமிழக பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து தலைவர்களோ தொண்டர்களோ கூட யாரும் செல்ல வேண்டாம் என்று வலியுறுத்திருக்கிறார் ஆனா ஒரு விஷயம் நண்பர்கள் புரிஞ்சுக்கணுங்கன்னா அது வந்து அந்த பாறை அங்கு இருக்கக்கூடிய விவேகானந்தர் மண்டபம் என்பது முழுவதுமாக விவேகானந்தா கேந்திரம் அது ஒரு தனியார் அமைப்பு தனியார் அமைப்பு நடத்தக்கூடிய அந்த விவேகானந்தர் பாறை எல்லாமே தனியார் அமைப்புக்கு சார்ந்தது அங்க விவேகானந்த கேந்திரம் இருக்கு உங்களுக்கு தெரியும் அது சரித்திர நண்பர்களுக்கு தெரியும் ஏக்கரான ரணதி அவர்கள் பெரிய ஒரு போராட்டத்திற்கு பிறகு அந்த விவேகானந்தர் பாறை மேல அந்த விவேகானந்தர் தியான மண்டபத்தை கட்டினாங்க அதனால் இன்று நம்ம குமரியில் இருக்கக்கூடிய கலெக்டர் தேர்தல் அலுவலர் அவரு கூட ஒரு பதில் சொல்லியிருக்கிறாங்க இது வந்து ஒரு தனியார் நிகழ்வாக அங்க இருக்கக்கூடிய தனியார் அமைப்பு அவங்க வரவேற்றிருக்கிறாங்க அவங்க இன்விடேஷன் கொடுத்துருக்கிறாங்க பிரதமர் அவங்க வந்திருக்கிறாங்க அதனால்தான் தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் கூட செல்லல முழுமையாக பிரதமர் அவர்கள் ஒரு ஒரு தனி நிகழ்வாக அவருடைய சொந்த நிகழ்வாக அங்க போயிருக்கிறாங்க அதனால் இதற்கும் கட்சிக்கும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா சம்பந்தம் கிடையாது அதனால்தான் அரசும் கூட எங்களுடைய அனுமதியும் இதற்கு பெற தேவையில்லை என்று சொல்லியிருக்கிறார் நன்றி மோடி ஆட்சி அமைத்தால் அதற்கு தமிழ்நாடு வந்து எந்த அளவு தமிழ்நாட்டுடைய பங்களிப்பு ரொம்ப பெரிதாக இருக்கும் நீங்க பாருங்கன்னா இன்னைக்கு ஒரே நாள் தேர்தல் பரப்புரையினுடைய கடைசி நாளில் எங்களுடைய இரண்டு பெரிய தலைவர்கள் இங்க இருக்கின்றார்கள் நம்முடைய தமிழ் மண்டல தேர்தல் ஆரம்பித்ததும் கூட தமிழகத்துலதான் ஐயாவை பொறுத்தவரை அவருடைய முதல் ஆஹ் பரப்புரையை நீங்க பாத்தீங்க இன்னைக்கு தேர்தல் முடிவது கூட மோடி ஐயாவை பொறுத்தவரை ஒரு தனிப்பட்ட நிகழ்வா இருக்கு ஆனா அமித்ஷாஜி அவர்களுடைய கடைசி நிகழ்வு கூட மாடல் கோட் ஆஃப் காண்டக்ட் ஆறு மணிக்கு வருது அதற்கு முன்பே அமித்ஷாஜி அவர்கள் தமிழகத்திற்கு வந்துட்டு போயிருக்கிறான் அப்ப இரண்டு தலைவர்களும் கூட தமிழகத்திற்கு எவ்வளவு பெரிய மரியாதை கொடுக்கிறாங்க முதல் நாள் இருக்கிறாங்க தேர்தலுடைய கடைசி நாள் பரப்புரை நாள் இருக்கிறாங்க அதனால் நிச்சயமாக தமிழகத்திலிருந்து தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பங்களிப்பு மிக அதிக அளவில் இருக்கும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு அதன் பிறகு மக்கள் அவருடைய கடமையை செஞ்சிருக்கிறாங்க நாங்களும் எங்களுடைய கடமையை செஞ்சிருக்கிறோம் ஜூன் நான்காம் தேதி நமக்கு தெரியும் ஆனால் எங்களுடைய நம்பிக்கை ஒரு பெரிய அளவுல தமிழகத்திலிருந்து நன்றிங்க நன்றிங்களா ஜெயக்குமார் நான் சுப்ரீம் கோர்டினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய ஜட்ஜ்மெண்ட் சொல்லிருக்கிறேன் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வேறு வேறு காலகட்டத்தில் பேசி அதெல்லாம் சொல்லியிருக்கேன் இதை தாண்டி நான் புதுசா என்ன சொல்றது என்னுடைய தரப்பு வாதத்தை நான் என்ன சொல்லியிருக்கணும் எதற்காக ஒரு தலைவரை அப்படி சொன்னனோ ஹிந்துத்துவாங்களுடைய உண்மையான விளக்கத்தை நான் என்ன சொல்லியிருக்கேன் குறுகிய வட்டத்துக்குள்ள இருக்கிறான் அதாவது அந்த அபீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் உச்சத்துக்கு போயிட்டாங்க இன்னைக்கு அதாவது இந்து மதம் என்று சொல்வது தவறு அதாவது ஹிந்துத்துவா நான் ஒரு உண்மையான இந்துவா இருக்கிறன்னா இஸ்லாமியரும் கிறிஸ்தவரையும் எங்கேயும் கூட நான் அவமதிக்க மாட்டேன் அப்படி மதிச்சேன்னா அவமதிச்சனா அது இந்து மதத்துக்கு நான் செய்யக்கூடிய ஒரு தவறா அமைஞ்சிடும் அதுதான் எங்களை பொறுத்தவரை இந்து மதம் அதான் எங்களை பொறுத்தவரை இந்துத்துவம் அதான் சுப்ரீம் கோர்ட்டு இந்துத்துவாக்கான விளக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல கொடுத்துருக்காங்க ஆனா இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் குறிப்பாக தமிழகத்துல தங்களுடைய சொந்த லாபத்திற்காக இத்தனை காலமா அந்த வார்த்தை எல்லாம் பின்னி பிசைஞ்சு இன்னைக்கு மக்கள் மன்றத்துல அதை பத்தி ஒரு விவாதம் நடப்பது எங்களுக்கு சந்தோஷம் மக்கள் மன்றத்துல விந்துத்துவானா என்ன அண்ணாமலை என்ன சொன்னாரு இவங்க என்ன சொன்னாங்க ஜெயலலிதா அம்மா என்ன சொன்னாங்க சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிச்சு இன்னைக்கு முதன் முதலாக ஒரு பெரிய அளவுல விவாதம் நடக்குது அது எங்களுக்கு சந்தோஷம் இதன் மூலமாக இந்துத்துவாவுடைய உண்மையான விளக்கம் வெளியே வரட்டும் யாருக்கும் இந்து என்பவன் எதிரி கிடையாது இந்துத்துவா என்பவர் யாருக்கும் எதிரி கிடையாது அப்படி யாராச்சும் இந்துத்துவால சொல்லிக்கிட்டு யாராச்சும் இங்க இல்ல நான் இஸ்லாமையும் கிறிஸ்தவத்தையும் நான் வெறுக்கிறேன் அப்படின்னா அவன் இந்துத்துவாவாதியே கிடையாது அது இந்துத்துவாக்க அவர்களுக்கு சம்பந்தம் இல்லை அதனால இன்னைக்கு ஆரோக்கியமான ஒரு கருத்து பரிமாற்றம் நடக்குது அதற்கு நான் சந்தோஷம் சந்தோஷப்படுறேன் நன்றி அண்ணா விமர்சனம் நான்குக்கு பிறகு அந்த கட்சி எங்க இருக்கு நீங்க பாக்கத்தானே போறீங்க ஜூன் நான்குக்கு பிறகு எத்தனை இடத்துல ஜெயிக்க போறாங்க பாரதிய ஜனதா கட்சி எத்தனை இடத்துல ஜெயிக்க போதும் அதனால எப்பவுமே சொல்லுவாங்க அந்த விளக்கு அணையும் பொழுது பிரகாசமாக எரியும் என்று சொல்வார் அதனாலதான் விமர்சனங்கள் ஏன் கடுமையா இருக்குன்னா அந்த விளக்கு அணைய போகுதுன்னு அர்த்தம் ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு நீங்க இங்க இருக்க போறீங்க நான் இங்க இருக்க போறேன் ரிசல்ட் நீங்களும் நானும் பார்க்க போறேன் அன்னைக்கு பார்ப்போம் எந்த கட்சி தமிழகத்துல மக்களுடைய மனதை பிடித்திருக்கிறது எந்த கட்சியுடைய வளர்ச்சி மிக அதிகமா இருக்கு நீங்க எல்லாருக்கும் தெரியுங்க நான் ஏற்கனவே சொன்னது போல எங்களுடைய கடமையை செய்திருக்கின்றோம் உறுதியாக நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று நம்புகின்றோம் தஞ்சாவூர்ல போட்டிட்டு அண்ணன் பிறகு உருவானந்தோடு நின்று கொண்டிருக்கின்றார்கள் எங்களுடைய கடமையை செஞ்சிருக்கோம் தஞ்சாவூராக இருக்கட்டும் கோயம்புத்தூராக இருக்கட்டும் மக்கள் நிச்சயமாக எங்களுக்கு ஆதரவு அளி நம்புகின்றோம் ஓட்டு போட்டிருக்கிறாங்க நிச்சயமா இருக்கும் அதனால அது ஜூன் நான்காம் தேதி நம்ம பார்ப்பாங்க ஆண்டவனுடைய அருள் அது நிச்சயமாக அது நடக்கும் நாங்க ஏதோ தனிப்பட்ட லாபத்திற்காக எங்கள் வெற்றி என்பது தனிப்பட்ட மனிதனுடைய வெற்றி கிடையாது தமிழகத்திற்கு உழைக்க வேண்டும் தமிழகத்திற்கு நம்ம பங்களிப்பு இருக்கணும் அது மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் வந்த பொழுது வரும்பொழுது தமிழகத்தினுடைய பத்தாண்டுகள் போல் இல்லாம இந்த முறை அதிக எம்பிக்கள் இருக்கும் பொழுது இன்னும் வேகமாக பணி செய்ய வேண்டும் என்பதற்காக தான் அந்த வெற்றி ஏதோ தனிப்பட்ட முறையில் அந்த வெற்றி என்பது எங்களுடைய இலக்கு கிடையாதுங்க நன்றி வணக்கம் இந்து சொந்தங்களே திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா ஆண்டார்குளம் கிராமத்திலேருந்து நாங்கள் பேசுகிறோம் இது வந்து ஒரு ஃபேமஸான சிவன் கோயில் இந்த சிவன் கோயில் வந்து ஒரு காட்டுப்பகுதிக்குள்ளே இருக்குது இது வந்து புனரமைக்காமல் பல காலமாக பாதிப்பான சூழ்நிலையில் உள்ளது இதில் பார்த்தீங்கன்னா நிறையா நாகங்கள் வந்து குடிப்பகும் நிறையா மயில்கள் வந்து அடைகிறது பல விசித்திரமான கோயில் இந்த கோயில் இந்த கோயிலை வந்து புனரமைக்கிறதுக்கு நாங்கள் பல காலமாக ரெடி இருக்கோம் ஆனால் எங்களால் இன்னும் முடியலை எங்களால் எக்கனாமிக் பிரச்சனைகளால் முடியல இதை பாருங்கள் ஜல்லி அடித்து போட்டிருக்கோம் ஜல்லி எல்லாமே அடிச்சிருக்கோம் மேலே சீட்டு பாருங்கள் மேலேருந்து பனங்காயாக விழுந்து சீட்டெலாம் நொறுங்குது உங்களால் முடிஞ்சது அஞ்சோ பத்தோ ஐம்பதோ நூறோ எவ்வளோ இருந்தாலும் சரி நான் என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன் இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கொடுத்து உதவுனீங்கன்னா இந்த சிவன் கோயிலில் புனரமைக்கிறதுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும் என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன் உங்களால் முடிஞ்சது அஞ்சோ பத்தோ ஐம்பதோ நூறோ விருப்பம் உள்ளவங்க உதவி பண்ணுங்கள் தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சி நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைவர் ஆறு இந்த நம்பருக்கு உங்களால் முடிஞ்சது இந்த கோயிலை புனரமைக்கிறதுக்காக ஒரு இறை அருள் பெறுவதற்காக நீங்கள் வந்து உதவி பண்ணிங்கன்னால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் நன்றி வா திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா வா அப்படியா ஒடியா வா ராஜா வா பழனியப்பா ஆண்டவனை வா ஆண்டவனை உன்னை பார்த்து ஒரு வாரம் ஆகுது எங்கே போனேன் இந்தா என்னப்பன் நல்லவா அல்லவா முருகாடா கண் கண்கண்ட தெய்வம் முருகன் சுக்கு இமிஞ்சிய மருந்துமில்லை என் அப்பன் சுப்பிரமணியர் அமிஞ்சிய கடவுள் இல்லை என்பார்கள் கை வலிக்குது மது வாங்க முருகா முருகா வேணுமா என்ன பார்க்கிறாய் என்ன ம்